மனித நேயத்திற்கு சொந்தமான மீனராசி அன்பர்களே, வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் நன்றாக கிடைக்கும். ஒரு நண்பனாக, ஒரு தோழனாக உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஒளிமயமான எதிர்காலம் டுடே சேனல் அனைவருக்கும் வணக்கம். மீனராசியில் பிறந்திருக்கீங்க, கண்டிப்பாக கருணை உள்ளம் கொண்டவர்கள். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க, ஆசைக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. எல்லாத்தையும் ஒரே மாதிரி பேசக்கூடியவர்கள். அதே மாதிரி சில எதிர்பார்ப்புகளை ரொம்ப பூர்த்தி செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்கு கடவுளுடைய அருள் என்றைக்குமே உண்டு. என்ன காரணம்னா, இந்த உலகம் தேடக்கூடிய பணம், புகழ், பேர் இதெல்லாம் உங்களை தேடி வரும். உலகம் இதுக்காக தேடுது, ஆனால் இது உங்களை தேடி வரும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம். ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு சிம்ம ராசி ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கும். மீன ராசிக்கு யார் யாரெல்லாம் யோகத்தை கொடுப்பாங்கன்னு சொல்கிறேன். சிம்மம் யோகத்தை கொடுக்கும், ரிஷபராசியும் யோகத்தை கொடுக்கும், மிதுனமும் யோகத்தை கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு கன்னி யோகத்தை கொடுக்கும், துலாமும் யோகத்தை கொடுக்கும், தனுசு ராசியும் யோகத்தை கொடுக்கும். யார் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மீனத்துக்கு கும்பம் பிரச்சனையாக வருவாங்க, மகரமும் பிரச்சனையாக வருவாங்க. மகரத்துக்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. மீன ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்கிட்டேயும் கவனமாக இருங்க. இவங்ககிட்டலாம் கவனமாக இருந்தே தீர வேண்டும். அதே நேரத்தில் கடகராசி உங்களுக்கு சம பலத்தை ஏற்படுத்தும். சமபலம், நீயா நானா போட்டி. இதே நேரத்தில் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேஷம் பகையாக இருக்கும், ரிஷபம் நட்பாக இருக்கும். தெய்வ பலம் மீனராசிக்கு இருக்கிறதுனால அதனால தான் இன்றைக்கும் செல்வ செழிப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட தெய்வ பலம் கொண்ட மீனராசிக்காரங்க சூரிய நட்பு பெற்றிருக்கிறதுனால பேர், புகழ், கௌரவம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கடமைகளை சரியாக செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய தனி திறமையால் உங்களுக்கு பெரிய வாழ்க்கையே இருக்குது. சந்திர நட்பு பெற்றிருக்கிறதுனால மன தெளிவு தான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி. மற்றவங்களை பற்றி சிந்திக்கவே சிந்திக்காதீங்க. நீங்கள் என்ன ரூட்டில் போகிறீங்களோ அதை பற்றியே சிந்திங்க. யாராச்சும் ஏதாச்சும் சொன்னால் கூட அதை காதில் கேட்காதீங்க. மன குழப்பம் இல்லாமல் நீங்கள் உள்ளே போங்க, உங்களுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அங்காரகன் பகை. நீங்கள் நிலம் வாங்குறது இருந்தால் கொஞ்சம் சின்ன பிரச்சனை ஏற்படும். அதாவது இடத்துல சின்ன வில்லங்கம் ஏற்படும். மண், மனை, பூமியால் வில்லங்கம் ஏற்படும். அதை வென்று வருவீர்கள். அங்காரகன் வழிபாடு அதிகமாக பண்ணுங்கள். முருகனை அதிகமாக வழிபாடு பண்ணுங்கள். நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் உங்களுக்கு சௌகரியமாக இல்லை, அதுதான் உங்களுக்கு மைனஸ். நீங்கள் புத்திசாலித்தனமாக சில முடிவுகளை எடுத்தால் சிலர் ஏற்றுக்க மாட்டாங்க. அது ஏற்றுக்கிறதுக்கு ஒரு காலம் வரும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவு கடவுளோட முடிவு. சில நாட்கள் ஆகும் மற்றவர்களுக்கு. இப்போ நீங்கள் எடுத்த ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய விஷயம் அது. ஆனால் அதை இன்னொருத்தர் பெருமை வாங்கிட்டு போயிடுவாங்க. பாட்டு ஒருத்தர் பாடுவாங்க, ஆனால் நடிகர் பார்த்தீங்கன்னா பேர் வாங்கிட்டு போயிடுவார். அடுத்தது உங்களுக்கு குரு உங்களுக்கு ஆட்சி. கண்டிப்பாக உங்களுக்கு கடவுளுடைய அருள் இருக்குது. நீங்கள் கீழே விழும்போது உங்களை தூக்கிவிட ஒரு நபர் வந்துடுவார்.
மனுஷன் வரானோ இல்லையோ, கடவுள் ஒரு ரூபத்தில் வருவார். கடவுள் தைரியம் உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் உச்சம். எப்பேற்பட்ட ஆளும் உங்ககிட்ட வந்து உதவி கேட்பாங்க. உங்களுடைய நாலேஜ் மற்றவங்களுக்கு உதவி செய்யும். நிறைய நாலேஜ் வளர்த்துக்குங்க. சனி உங்களுக்கு நட்பு. ஆயுள் பலம் நல்லாயிருக்கும். ராகு கேது நட்பாக இருக்கிறதுனால எதிரிகள் தொந்தரவு வராது. நிச்சயமாக தெய்வ பலம் இருக்கிறதுனால 100% ஹெல்பிங் மைண்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெய்வ பலத்தால் உங்களுக்கு எதிரிகளை எப்படி புரிந்து கொள்ளணும்னு ஒரு ஐடியா வரும். துர்க்கையோட அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. தெய்வ பலத்தால் சகல செல்வங்களையும் பெறக்கூடிய ஒரு அருமையான ராசி யாருன்னு கேட்டால் மீனராசி மட்டும்தான். மீனத்தில் குரு சகாய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. உங்களுக்கு லேண்டு சம்மந்தமான தொழில்கள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரும். இன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, அதிகாரத்தில் உள்ளவங்க தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி அவங்க மற்றவங்களுக்கு முன்னாடி சிம்ம சொப்பனமாக இருப்பார்கள். நீங்கள் எந்த விதமான விஷயத்துலேருந்து கீழே இறங்கிடவே இறங்கிடாதீங்க. கடவுள் உங்களுக்கு கொடுத்தது எல்லாமே நல்லது தான் கொடுத்தாரு. அதுவே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு முழு முயற்சி வெற்றியை கொடுக்கும். Gold colour, white colour, yellow colour, sandal colour இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக தெய்வ பலம் அதிகமாக கிடைக்கும் மீனராசிக்கு. சனி நட்பு இருக்கிறதுனால வியாதி வந்தாலும் வரும். அதை சரி செய்கிறதுக்கான வழியை பாருங்கள். சனி நட்பாக இருக்கிறதுனால எதிரி தன்மைகளை ஆராய்ந்து செயல்படுவீங்க. மந்த நிலையை அகற்றக்கூடியவர்கள். நீங்கள் சோர்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட திடீர்னு உங்கள் பின்னாடி வந்து யாரோ தட்டி எழுந்துரு, வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே டல்லாக இருக்கும், ஒன்றுமே முடியாது. ஆனால் யாரோ பின்னாடி தட்டுற மாதிரி இருக்கும். எழுந்துரு, கிளம்பு, வேலையை பாரு அப்படின்னு தோணும். இதுதான் சனி உங்களுக்கு பண்ணுவார். வாகன யோகங்களை கொடுப்பார். சில பேர் பார்த்தீங்கன்னா லேடிஸாக கூட இருப்பாங்க, வாகனம்லாம் நல்லா ஓட்டுவாங்க. ஃபோர் வீலர்ஸ்லாம் நல்லா ஓட்டுவீங்க மீனராசிக்காரங்க. அதே மாதிரி மீனத்தில் பிறந்த லேடிஸ் பார்த்தீங்கன்னா அவங்களால தான் அந்த ஃபேமிலியே ரன்னிங் ஆகும். ரொம்ப மிராக்கலான சில விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதாவது மற்றவங்க நினைக்கிறத ஈஸியாக எடை போட முடியும். அந்த எடை போடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தெய்வ பலத்தால் எல்லாம் நல்லது நடக்கும் மீனராசி அன்பர்களே. கடவுள் அருள் கண்டிப்பாக உண்டு. கவனமாக இருக்கிற ராசிகள் திரும்ப நான் சொல்கிறேன், கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் நான் திரும்ப சொல்கிறேன். கண்டிப்பாக மேச ராசிக்கிட்ட கவனமாக இருங்க. மேச ராசிக்கும் மீனராசிக்கும் தர்ம சங்கடங்கள் அவ்வப்போது ஏற்படும். அதை நம்ம சரியாக கொண்டு வரணும். பொதுவாக கன்னி ராசிக்காரங்க நட்பு பெற்றிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா மீனத்துக்கும் கன்னிக்கும் நம்ம சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, ஆனால் யாராச்சும் ஒருத்தவங்க அடங்கி போகிற மாதிரி இருக்கும். யாராச்சும் ஒருத்தவங்க அடங்கி போகிற மாதிரி இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மனைவி பேச்சு கேளுங்க, இல்லைனா ஹஸ்பண்ட் பேச்சை கேளுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நட்பு பெற்றிருக்கும், கவலையே பட வேண்டாம். அது மாதிரி மிதுனம் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் குரு வந்து உச்சம், கடகத்தில் சுக்கிரன் பகை. கடகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நீயா நானா, அதாவது எதிர்ப்பு நிலைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும் கடகம். இப்படிலாம் சில விஷயங்களை ஏற்படுத்துது. தர்ம சங்கட நிலைகளை விளக்குவதற்கு என்ன தான் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுக்கு தெரியாமல் சில ரகசியங்களை நீங்கள் வெளியிடுங்க. நிறைய பேருக்கு உதவி பண்ணுற குணம் தான் மீனராசிக்கு. சட்ட ரீதியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக அதிகார யோகங்கள், அரசாங்கத்துக்கும் உங்களுக்கும் ஒரு பலம் ஏற்படும். அரசியல் சம்மந்தப்பட்டவங்க எல்லாருமே சக்ஸஸ் பண்ண முடியும். அது மாதிரி குருமார்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க, யோசனை சொல்லக்கூடியவங்க. ஆக மீனத்தை பொறுத்த வரைக்கும் கவலையே பட வேண்டாம். தெய்வ பலத்தால் 100% சகல செல்வங்களையும் பெறும். அபிராமி அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த அந்தாதியை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மீனராசிக்காரங்க படிங்க, நிறைய படிங்க. முடிஞ்சதுன்னா திருக்கடையூர் அப்படிங்கிற ஊரில் அபிராமியை அவங்கள போய் வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை மீனராசி பெற முடியும். அமோகமாக இருக்கும்.
நல்ல சொற்கள் வந்து காதில் விழும். சுவாமிமலை முருகனை, திருத்தணி முருகனை, பழமுதிர்ச்சோலை முருகனை, திருப்பரங்குன்றம் முருகனை, திருச்செந்தூர் முருகனை, பழனி முருகனை இவர்களை பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக முருகப்பெருமான் மிகப்பெரிய அனுகிரகத்தை கொடுக்க போகிறார். செல்வ வளங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மீன ராசிக்கு இது ஒரு நல்ல நேரம். தமிழ் வருஷ பிறப்பிலிருந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. நிறைய பிளான் போடுங்க, எல்லா பிளானும் சக்ஸஸ் ஆகும். பெரிய மனுஷங்களோட பழக்க வழக்கங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் விட்டதெல்லாம் பிடிப்பீங்க. கடந்த காலகட்டத்தில் நிறைய ஏமாற்றம் சந்திச்சிங்க. எதெல்லாம் நடக்கக்கூடாது, எதெல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்களோ எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. ரொம்ப வருத்தமாக ஃபீலிங்ஸுக்கு போயிட்டீங்க. அந்த ஃபீலிங்ஸ்லாம் இப்போ விடுபட்டு சூப்பராக வர போகிறீங்க. அதனால் ரொம்ப நம்பிக்கையோடு இந்த காலத்தை நீங்கள் கொண்டு போனால் நிச்சயம் நல்லது நடக்கும். தமிழ் வருட பிறப்பு மீனத்திற்கு ஒரு சரித்திரத்தை படைக்கக்கூடிய நேரம். முருகன் உங்களுக்கு முத்தான வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். 10ஓடு 11ஆக இந்த வருஷத்தை நீங்கள் கடத்த வேண்டாம். நிறைய ஸ்கெட்ச் போடுங்க. உங்கள் ஸ்கெட்ச் எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுது.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒரு 1000 லைக் வரட்டும் மீனராசிக்கு. மீனராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் வீட்டில் எந்தெந்த ராசி இருக்காங்களோ அவங்களுக்கு அந்தந்த ராசி வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போகுதுன்னு. நன்றி.